அனைவருக்கும் வணக்கம் தொகுப்பாளர் வந்து பேச ஆரம்பிக்கும் போது ஒரு க்விஸ் மாதிரி என்ன இருக்குமா அவங்களுக்கு இருக்குமா அவங்களுக்குமா எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது ஆனால் என்னை அழைக்கும் போது நான் எப்படி வெளிப்படையா இருக்கணும் அது மாதிரி என்னை அழைக்கும் போது என்னதான் தான் கூப்பிட்றாங்கன்னு எல்லோரும் தெரிஞ்சிருச்சு அந்த வகையில் ரொம்ப நன்றி உண்மையாகவே இந்த மேடையில் இருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம் இரவு வணக்கம் படம் ஆரம்பிக்கும் போது நான் சாங் படத்தை நான் எதுவும் பார்க்கவே இல்லை இதை பற்றி எனக்கு இன்னுமே தெரியாது தேவானி ஃபோன் பண்ணாங்க வந்து படம் பார்க்க கூப்பிட்றாங்க பேரரசை இருந்து இப்போ கூப்பிட்டு வந்தார் அப்புறம் சொன்னேன் வேற யாரோ இப்போ ராஜாவே கூப்பிட்டார் என்ன இல்லை சார் அதுவும் வந்து எல்லாம் ஒன்று தான் அப்படின்னாரு ராஜாவாக தான் எனக்கு தெரியும் இங்கே வந்து தான் சிவா ஆர்முகம்னு வேற பேரில் படம் வந்தது உண்மையாகவே இந்த படம் பார்க்க ஆரம்பி சாங் பார்க்க ஆரம்பிக்கும்போது ஒரு ப்ளஸ் உண்டாக இருந்தது ஒரே இறைச்சலமாக இதுவாக இருந்த படத்தில் பார்க்க ஆரம்பித்த ஒரு ஒரு ஒன்றாவது நிமிஷத்துலேயே அதுக்குள்ளே வந்து ஆடியன்ஸை உள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு ஷார்ட்ஸ் அழகாக இருந்தது உண்மையே ஃபஸ்ட்டு வாழ்த்து யாருக்கு சொல்லணும் கேமராமேனுக்கு தான் அந்த ஃபஸ்ட்டு வாழ்த்து சொல்லணும் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ளஸெண்ட்டாக கண்ணுக்கு இனிமையாக இருந்தது அப்புறம் அந்த இசை மெலோடியாக ஒரு சாங்கு இது மெலோடி மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லாக அந்த ரீ ரெக்கார்டிங் வந்து இப்போ வந்த மியூசிக் டைரக்டரில் மிகச்சிறந்த ரீ ரெக்கார்டிங் கொடுத்துருக்காரு வந்து நரேன் ரொம்ப சூப்பர் சூப்பர் அழகாக பண்ணியிருக்காங்க அப்புறம் நடித்த எல்லாருமே படத்தில் நடித்த ஹீரோ விஜித் விஜய் அஜித் ரெடுத்து சேர்த்து விஜித்னு வச்சுருக்கான்னு நினைக்கிறேன் எனக்கு ஆனால் அவர் பார்க்கும்போது கார்த்திகை பார்த்த மாதிரி இருந்தது ஒரு பிளசண்டான ஒரு ஸ்மைல் நீங்கள் நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஹீரோ வருவீங்க நிச்சயம் இப்படியே நீங்கள் ஒரு அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணும் எவ்வளோ உயரத்துக்கு வந்தாலும் தேவையானி மாதிரி நீங்கள் வந்து நூறாவது படத்து தொடர்ந்தாலும் வாசலில் நின்று வரவேற்ற ஒரே ஹீரோயின் தேவையானி தான் அது மாதிரி நீங்கள் வரவேற்கனா கூட பரவாயில்ல வணக்கத்தணும் நீங்கள் நூறாவது படத்தில் எங்களுக்கு வணக்கம் சொல்லணும் அவ்வளோ அழகாக இருந்தது அதுபோல் ஹீரோயின் பேர் வந்து கண்மணி அழகான தமிழ் பேரில் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பேர் தமிழ் பேரில் ஒரு கண்மணின்னு ஒரு ஹீரோயின் பார்த்தோம் ஒரு ப்ளசண்ட்டான ஃபேஸாக இருந்தது இல்லை இந்த படம் நம்ம சொல்லுவோம் நல்ல படம் வரணும் நல்ல படம் வரணும்னு ஆனால் நல்ல படத்தை ஓட வச்சா தானே நல்ல படம் வரும் இப்போ இந்த படம் பார்த்தோம் நிச்சயமாக வந்து ஒரு சமூகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு படம் வேணுமோ அது மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை ஓட வச்சாதான் நல்ல படத்தை அடுத்தவங்க எடுப்பாங்க இல்லைனா வந்து வேறு மாதிரியான படங்கள் தான் வர ஆரம்பிப்போம் ஒரு கமர்ஷியல் கமர்ஷியல் அப்போது படம் எடுக்கிறவங்களுக்கு திட்டி பிரயோஜனம் இல்லை நல்ல படங்கள் வரும்போது அதை பார்க்க வைக்கிற இல்லை பார்க்குற ஆடியன்ஸ் இருந்தால் தான் இப்போ சொன்னாங்க தேவையானே சொன்னாங்க நீங்கள் வந்து ஒரு ஷோவில் எடுத்துட்டாதிங்கன்னா அது யுவராஜ் கையில் இல்லை யுவராஜ் படம் பார்த்து அதை வாங்கி ரிலீஸ் பண்ணலாம் அதுதான் அவர் கையில் இருக்க தவிர அங்கே வந்து சார் சொன்ன மாதிரி டிக்கெட் கவுண்டரில் நீங்கள் நூறு டிக்கெட் வாங்கி போய் உள்ள அனுப்பிச்சிருந்தா கூட கேன்டீனில் ஃபுல்லாக தான் இல்லையாங்கிற சுச்சுவேஷன் தான் என்ன இன்றைக்கி வந்து தியேட்டர்ஸ்லாம் வந்து மினி ரெஸ்டாரண்ட் ஆகிடுச்சு ரெஸ்டாரண்ட்டில் என்ன பிஸ்னஸ் இருக்குது அந்த பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் படம் ஓடுது அப்போ அதுக்கேற்ற மாதிரியான படங்களை வந்து தயாரிக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி திரைப்படத்துறைக்கு இருக்குது நீங்கள் ஒரு நல்ல போஸ்ட்டில் இருக்கீங்க அவங்க சொன்னார் வந்து நீங்கள் ரொம்ப பணிவான பெண் மட்டும் இல்லை தீயாக பரவக்கூடிய ஒரு பெண்ணும் இருக்கீங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கீங்க தயாரிப்பாளர்கள் நினச்சா அவங்க ஒரு அணியாக இருந்தாங்கன்னா அவங்கள யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது உற்பத்தி பண்ணுறவங்க அந்த பட த தன்னோட உற்பத்தி பொருளுக்கான விலையை நிர்ணயிக்க முடியாத ரெண்டு பேர் தமிழ்நாட்டில் ஒருத்தன் விவசாயி இன்னொருத்தன் திரைப்பட தயாரிப்பாளர் வந்தவன் தான் விலை சொல்லுவான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து நாற்று நட்டேன் களை எடுத்தேன் தண்ணி பாய்ச்சினேன் அறுவடை பண்ணேன் கொண்டு வந்து சேர்க்குறேன்னா அதுக்கான விலையை விவசாயி நிர்ணயம் பண்ண முடியாது அதுபோல் தயாரிப்பாளர் பத்து வட்டி வாங்கினேன் அஞ்சு வட்டி வாங்கினேன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் இவ்வளோ நாள் எடுத்தேன் இந்த படம் இவ்வளோ செலவாகிருங்க இதுக்கான விலை இவ்வளோ அவரால் சொல்ல முடியாது இந்த ரெண்டு பேருமே தமிழ் மக்களை வாழ வைக்கிற இல்லை சிந்திக்க வைக்கிற இல்லை சிரிக்க வைக்கிற ரெண்டு இடத்துல இருக்காங்க ஆனால் இவங்க நிலைமை வந்து இன்னும் படுமோசமான நிலையில் தான் இருக்குங்க இதை சரி பண்ணணும்னா உற்பத்தியாளர்கள் ஒன்றிணைந்து அதை விளைய அந்த சக்தியை ஒரே சக்தியா நீங்க மாறினீங்கன்னா தமிழ் குமரன் இங்கே இருக்காங்க எங்களை திட்டாதீங்க என்ன உங்களுக்கு வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் இந்த நீங்க நிர்வாகத்தில் இருக்கிறதால இப்போ தேவனை வந்து நிர்வாகத்தில் இருக்கிறதா சொல்கிறேன் நிர்வாகத்தில் இருக்கிறதால எங்களால ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சா எங்களை கூப்பிட்டு சொல்லுங்க இல்லை எங்க மேலே தவறு இருந்தால் எங்களை கூப்பிட்டு சொல்லுங்க நிச்சயமா இந்த தமிழ் சினிமா நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் போராடுறோம் எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு மட்டும் இல்லை தமிழ் சினிமாவை காப்பாற்றுறது பல வகையில் நான் தமிழ் திரைப்பட தயார் சங்கத்துக்கு உதவியாக இருந்திருக்கேன் நிச்சயமாக இனிமேல் இருப்பேன் அதனால் நீங்கள் எது சரி எது தவறு நீங்கள் முடிவு பண்ணி எங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்து பேசுகிறோம் தவறாக இருந்தால் எப்பவும் திருப்திக்கு தென்னிந்திய திரைப்பட தயார் சாரி சொல்லால் சம்பேளம் தயாராக இருக்குது அந்த வகையில் இந்த படத்தை ஓட வைக்க வேண்டியது உங்கள் எல்லாருடைய பொறுப்பு ஏன்னா உண்மையாகவே வந்து அழகாக அந்த படம் பார்க்கும்போது தேவயானம் பார்க்கும்போது ஒரு பிளஸ் வனிதா பேசும்போது சொன்னாங்க ஒரு ஆட்சி மாதிரி வர போகிறாங்க நிச்சயமா நீங்க கடைசி வரைக்கும் நீங்க வந்து சினிமாவில் இருந்து நல்ல நல்ல இருந்துட்டே இருப்பீங்க ஏன்னா நீங்க எப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் இப்போ தமிழ் சினிமாவில் வந்து இப்போ நான் ரோஜாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்றேன் அப்போ வந்து அது ஒரு பரபரப்பு செய்தி அது ஒரு பரபரப்பா அப்பா ரோஜா செல்ல முடியும் கல்யாணம் கல்யாணம் பேசிட்டே இருப்பாங்க அப்போ குஷ்பு சுந்தர் கல்யாணம் பண்ணாங்க அது ஒரு பரபரப்பு செய்தி ஆனா உங்களுக்கு நடிகரோட இப்படி அதாவது யாருமே வந்து நீங்க வந்து எதிர்பார்க்க முடியாம ஒரு ஷாக் கொடுத்தீங்க அந்த வகையில வந்து உங்களுடைய கல்யாணம் ஆனா அதுக்கு பிறகு வந்து உங்க வாழ்க்கை இருக்கு இல்லீங்களா நிச்சயமா நடிகர்களுக்கு மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கே நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கீங்க அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அழகுங்கிறது வந்து வெளிப்புறத்தில் இல்லை மனசில் இருக்குது மரியாதைங்கிறது மனசில் இருக்குது அந்த குடும்பத்தை அவ்வளோ அழகாக நீங்கள் வந்து கொடுத்துட்டு கடவுள் வந்து உங்களுக்கு ரெண்டு அழகான பெண்களுக்கும் கொடுத்துருக்காங்க குழந்தைங்களை உண்மையாகவே வந்து நீங்கள் வந்து உங்கள் தம்பி பேசுகிறாரு பேசும்போது அவர் உங்கள் மகத்தை தான் நான் பார்த்தேன் அவ்வளோ அவங்க அம்மா இருந்தால் எப்படி ரசிப்பாங்களோ அப்படி ரசிச்சிங்க நீங்கள் அவ்வளோ பெருமிதமாகும் ஏன்னா உறவுங்கிறது அதுதான் அந்த உறவை வந்து இந்த சினிமா அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கு அது மாதிரி இந்த குழந்தை நீங்கள் வந்து பேசும்போது அவங்க அம்மா முகத்தில் அவ்வளோ ஆனந்தம் அவ்வளோ பெருமிதம் அப்படி வந்து ரசிக்கிறாங்க தேங்க்யூ சொல்லு அப்படின் போது ரசிக்கிறாங்க அதுதான் உறவு அதுதான் தமிழர் கலாச்சாரம் அந்த கலாச்சாரத்தை இந்த படம் வந்து மிக சிறப்பாக எடுத்து காமிச்சிருக்காங்க நிச்சயமாக ரசிகர்கள் எல்லாரும் நீங்கள் இந்த படத்தை வாழ்த்தணும் அப்புறம் வந்து பேசாமல் இருக்கிற குழந்தைகள்லாம் இல்ல பலூன் பிஸ்கெட் எல்லாம் கொடுப்போம் நீங்க நாங்க உட்காந்து பேசாமலே இருந்தோம் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தோம் எங்க பலூன் சாக்லேட்லாம் கொடுப்பீங்க நினைச்சேன் அது கொடுக்காம போட்டீங்க இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த கத்திரி வெயிலுக்கு ஒரு குடை வந்து எப்படி வந்து ஒரு சிறப்பா இருக்குமோ அது மாதிரி வந்து கத்திரி வெயிலா காஞ்சி போயிருக்கிற தமிழ் சினிமாவுக்கு இந்த நிறக்குடை வந்து ஒரு சிறப்பான குடையா இருக்குங்கிறது தான் அது மாதிரி அண்ணனுக்கு தம்பிக்கு ஒரு வாழ்த்து அது ஒரு வேண்டுகோள் நீங்கள் சிவப்பாக இருந்தீங்க கருப்பாக இருந்தீங்க இப்போ தூய்மையாக இருக்கீங்க எந்த வண்ணமும் இல்லாமல் தூய்மையாக இருக்குங்கிறத எங்களோட ஆசை நன்றி வணக்கம்